ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எங்கள் வீட்டுக்காரர் கோவை உக்கடத்தில் போய் தான் மீன் வாங்கிட்டு வந்தார். ஆனால் விலை கேட்டால் சொல்லவே மாட்டார். நான் வந்து ஊளி மீன் வாங்கிட்டு வாங்கினேன். இல்லை, அங்கே இந்த மீன் தான் இருக்குது, மீனே இல்லை, எல்லாம் சேல்ஸ் ஆயிடுச்சு அப்படின்ட்டாங்க. அப்புறம் சரி பெரிய மீனாக வாங்கிட்டு வாங்க, பெருசாக முழுசாகவே வறுக்கலான்னா இந்த மீன் தான் கிடச்சிது. அப்புறம் பாதிக்கும் எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜ் ரிப்பேர், ஃப்ரிட்ஜ்லேயும் வைக்க முடியாது. 3 விதமாக மீன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. சரி பாதி குழம்புக்கு பாதி வறுக்கிறதுக்குன்னு இன்றைக்கி நிறைய மீன் வறுத்துட்டேன். மீனை வறுத்து வறுத்து தின்று ஸ்டோன்னு சொல்லி வயிறு வலிச்சிட்டு திரிஞ்சான்னு சொல்லி எங்கள் வீட்டுக்காரர் திட்டினார். எனக்கு ஏற்கனவே ஸ்டோன் ப்ராப்ளம் இருக்குது. அதனால் எங்கள் வீட்டில் மீன் வறுத்தாலே எங்கள் வீட்டுக்காரர் திட்டுவார். பாருங்க, சட்டி நிறைய குழம்பு வச்சாச்சு. ஃப்ரிட்ஜில் வைக்க முடியாதனால ரெண்டு பாதியாக பிரித்து அத்தனையும் குழம்பு வச்சாச்சு. குழம்பு கொதித்தோடனே நான் மீன் போட்டுருவேன். சிலவங்க ரொம்ப நேரம் வேக வச்சு தான் போடுவாங்க. மீன் மசாலா கூட ரொம்ப நேரம் வெந்தால் தான் குழம்பு நல்லா டேஸ்ட்.